வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
குட்டி தேர்தல், தனியார் துறை ஊழியர்களுக்கு விசேட விடுமுறை. எல்டிடி வசமிருந்து இராணுவத்தினால் மீட்கப்பட்ட தங்கம் வெள்ளி பதில் போலீஸ் மா அதிபரிடம் கையளிப்பு. ஜனாதிபதியின் வியட்நாம் பயணம். தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகள் நள்ளிரவுடன் நிறைவு. யாழில் காணி சுவீகரிப்பு, சுமந்திரன் கடும் கண்டனம். யுத்த கால பகுதியில் விடுதலை புலிகள் அமைப்பிடமிருந்து இராணுவம் கைப்பற்றிய பொதுமக்களின் தங்கம் மற்றும் வெள்ளி என்பன பதில் போலீஸ் மா அதிபரிடம் உத்தியோகபூர்வமாக கையளிக்கப்பட்டுள்ளது. பத்தரமுல்லையில் உள்ள இராணுவத்தினர் தலைமையகத்தில் நேற்று இந்த நிகழ்வு இடம்பெற்றது. கையளிக்கப்பட்ட தங்கம் மற்றும் வெள்ளி நீதிமன்ற உத்தரவுக்கமைய தேசிய இரத்தினக்கல் மற்றும் தங்க ஆபரண சபையால் அதன் பெறுமதி மதிப்பிடப்பட்ட பின்னர் இலங்கை மத்திய வங்கிக்கு ஒப்படைக்கப்பட உள்ளது. தங்க ஆபரணங்களின் அடையாளம் உறுதிப்படுத்தப்பட்டால் அவற்றை பொதுமக்களிடம் ஒப்படைக்க தயார் எனவும் இலங்கை இராணுவம் மேலும் தெரிவித்துள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கில் கன்னி வெடிகளை அகற்றுவது என்பது பௌதீக ஆபத்துக்களை அகற்றுவது மட்டுமல்ல, மக்களின் கண்ணியம், வாழ்வாதாரம் மற்றும் அமைதியான வாழ்க்கை நிலைமைகளை மீட்டெடுப்பதற்கான ஒரு தேசிய தேவையாகும் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு நகரசபை அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கன்னி வெடி அகற்று நடவடிக்கை திட்டத்தில் நன்கொடையாளர் ஒருங்கிணைப்பு மற்றும் பாராட்டு நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். மனிதாபிமானமான கன்னிவெடி அகற்றும் பணியில் பங்காளிகளாக உள்ள அனைவருக்கும் பிரதமர் இதன்போது நன்றி தெரிவித்துள்ளார். மோதல்களுக்கு பின்னர் எழுந்த ஒரு தேவையாக இருந்தாலும் கன்னிவெடி அகற்றுதல் என்பது தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த விடயமாகும். இந்த செயன்முறை பௌதிக ஆபத்துக்களை அகற்றுவது மட்டுமல்ல, மக்களின் கண்ணியம், வாழ்வாதாரம் மற்றும் அமைதியான எதிர்காலத்திற்கான வாக்குறுதியை மீட்டெடுப்பது பற்றியதாகும். பாடசாலைகள் மீண்டும் திறக்கப்படுவது, பிள்ளைகள் பாதுகாப்பாக விளையாடுவது, விவசாயிகள் தங்கள் நிலங்களுக்கு அச்சமின்றி திரும்புவது, மக்களின் வாழ்க்கை நிலைமைகளிலிருந்து மீள கட்டியெழுப்பது போன்ற விடயங்களுக்கு கன்னிவெடி அகற்றுவது மிகவும் முக்கியமானது எனவும் பிரதமர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வாக்கெடுப்புக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு முன்னர், அதாவது மே மாதம் மூன்றாம் தேதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு பின்னர் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுகின்ற கட்சிகள், குழுக்கள் மற்றும் வேட்பாளர்களின் தேர்தல் தொடர்பான அனைத்து பிரச்சார நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட வேண்டும். மே மாதம் மூன்றாம் தேதி நடைபெறும் இறுதி அரசியல் பிரச்சார கூட்டங்களில் காணொலி காட்சிகள் மற்றும் விவரங்கள் நான்காம் தேதியன்று ஒவ்வொரு தொலைக்காட்சி மற்றும் வானொலி அலைவரிசையிலும் ஒரு பிரதான செய்தி அறிக்கையில் மாத்திரம் பிரச்சாரம் செய்ய முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நான்காம் தேதியன்று வெளியாகின்ற செய்தித்தாள்களில் அக்கூட்டங்களின் புகைப்படங்களையும் அறிக்கைகளையும் வெளியிட முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு அலைவரிசையோடும் செய்தித்தாளோடும் இணைந்த சமூக ஊடகங்கள் மற்றும் ஏனைய அனைத்து சமூக ஊடக தளங்களின் நிர்வாகிகளுக்கும் இந்த நிபந்தனை பொருந்தும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இறுதி பிரச்சார கூட்டங்களின் விவரங்கள் வெளியிடும் போது அனைத்து கட்சிகள், குழுக்கள் மற்றும் வேட்பாளர்களுக்கு சம வாய்ப்புகள் கிடைக்கும் வகையில் தொலைக்காட்சி, வானொலி அலைவரிசைகள் மற்றும் செய்தித்தாள்களில் முறையே ஒளிபரப்பும் நேரம் மற்றும் இடம் ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐந்து மற்றும் ஆறாம் திகதி செய்தித்தாள் தலைப்புச் செய்திகளை வழங்குவதிலோ அல்லது வேறு எந்த வகையிலும் கட்சி குழுக்கள் வேட்பாளர்களை ஊக்குவிப்பதன் மூலமாகவோ அல்லது அவர்கள் புண்படுத்தும் ஒவ்வொரு தோற்றத்தையும் காட்டுவதன் மூலமாகவோ எந்த ஒரு அரசியல் பிரச்சாரத்தையும் செய்யக்கூடாது எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. வியட்நாம் ஜனாதிபதி லுவாங் குவோங்கிங் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மே நான்கு முதல் மே ஆறாம் தேதி வரை வியட்நாமுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ள உள்ளார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி வியட்நாம் ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோருடன் உத்தியோகபூர்வமாக கலந்துரையாடல்களில் மேற்கொள்வார். மேலும் கம்யூனிஸ்ட் கட்சி பொதுச் செயலாளர் உட்பட மூத்த பிரமுகர்களையும் சந்திக்க உள்ளார். ஹாசிமின் நகரில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபையின் வெசாக் தின நிகழ்வில் ஜனாதிபதி பிரதம விருந்தினராகவும் கலந்து கொண்டு முக்கிய உரை நிகழ்த்துவார் என இலங்கை வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விஜயத்தின் போது இரு தரப்பினரும் பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மற்றும் ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆண்டு ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகால ராஜதந்திர உறவுகளை குறிக்கும் வியட்நாம் விஜயம் இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான உறவுகளை பலப்படுத்தும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு பாதாள உலக குழுக்களிடமிருந்து கொலை மிரட்டல்கள் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் குறித்து விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் கொழும்பு கோட்டை நீதிவான் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது. அதன்படி பூஷ உயர் பாதுகாப்பு சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இரண்டு சந்தேக நபரிடமிருந்து வாக்குமூலங்களை பதிவு செய்ய கோட்டை நீதிவான் நிலுபுலி லங்காபுரியிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் அனுமதி பெற்றுள்ளது. முன்னதாக பிரபல குற்றவியல் கும்பல் தலைவர் கஞ்சிப்பானை இம்ரான் உட்பட பாதாள உலக குழுக்களிடமிருந்து தனது உயிருக்கு நம்பகமான அச்சுறுத்தல்கள் இருப்பதாக கூறி தென்னக்கோன் முறையான போலீஸ் பாதுகாப்பை கோரியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தென்னக்கோன் நேற்று பாதுகாப்பான எழுத்துப்பூர்வ கோரிக்கையை பதில் போலீஸ் அதிபர் பிரியந்த விஜயசூரியிடம் சமர்ப்பித்துள்ளார். வெளிநாட்டிலிருந்து செயற்படுவதாக நம்பப்படும் கஞ்சிப்பானை இம்ரான் தென்னக்கோனுக்கு எதிராக அச்சுறுத்தல் விடுவித்துள்ளதாக சமீபத்திய தகவல்கள் வெளியானதை அடுத்து இந்த மேன்முறையீடு வந்துள்ளது. உத்தியோகபூர்வ கடமைகளிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்ட தென்னக்கோன் தனது உத்தியோகபூர்வ பாதுகாப்பு பிரிவை முழுமையாக திருப்தி பெற்றதைத் தொடர்ந்து அதிக ஆபத்தில் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அவர் தலைமையில் நடத்தப்பட்ட போதைப்பொருள் எதிர்ப்பு மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களுக்கு பழிவாங்கும் விதமாக பல பாதாள உலக குழுக்கள் அவரை குறிவைத்து தாக்குதல் நடத்தக்கூடும் எனவும் குற்றப்புலனாய்வுத்துறைகள் தகவல்கள் வெளியிட்டுள்ளன. நாட்டில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் எதிர்வரும் ஆறாம் தேதி மூடப்படும் என மதுவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையுடன் இணைக்கப்பட்ட அனுமதி பத்திரம் ஒன்றவற்றை தவிர அனைத்து மதுபான சாலைகளையும் மூடுமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் காரணமாக மதுபான சாலைகளை மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பல மாவட்டங்களுக்கு மின்னல் தாக்கம் குறித்து சிவப்பு எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. மத்திய உவா, சப்ரகமுவ மற்றும் கிழக்கு மாகாணங்களில் மற்றும் ஹம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களின் கடுமையான மின்னல் தாக்கம் குறித்து எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த எச்சரிக்கை இன்று இரவு பதினொரு மணி வரை அமுலில் இருக்கும். மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களுக்கு வளிமண்டல திணைக்களம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களிக்க தனியார் துறை ஊழியர்களுக்கு வழங்க வேண்டிய கட்டாய விடுமுறையை தேசிய தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி தேர்தலுக்கான விடுமுறை விசேட விடுமுறையாக வழங்கப்பட வேண்டும் எனவும் மேலும் அது அவர்களின் தனிப்பட்ட விடுமுறையை பாதிக்கக்கூடாது எனவும் தேர்தல் ஆணைக்குழு கூறியுள்ளது. தனியார் துறை ஊழியர்களுக்கு நாற்பது கிலோமீட்டர் தூரம் வரை பயணம் செய்ய அரை நாள் விடுமுறையும், நாற்பதற்கு நூறு கிலோமீட்டர் தூரம் பயணம் செய்ய ஒரு நாள் விடுமுறையும், நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல் பயணம் செய்ய இரண்டு நாள் விடுமுறையும் வழங்கப்பட்டுள்ளது. பணியிடத்திலிருந்து வாக்குச்சாவடிக்கு சென்று திரும்ப வேண்டிய சந்தர்ப்பங்களில் மூன்று நாட்கள் விடுப்பு வழங்கப்படலாம் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நிலத்தை அதன் உரிமையாளர்களிடம் திருப்பித் தருவதாக அரசாங்கம் அளித்த வாக்குறுதிகள் பொய்யானவை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஆஜ் சுமந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். வீரசிங்க மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற கட்சி மேதின கூட்டத்திலேயே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது மக்களின் நிலங்களை திருப்பித் தருவதாகவும் இராணுவத்தால் கைப்பற்றப்பட்டவற்றை விடுவிப்பதாகவும் அரசாங்கம் உறுதியளித்திருப்பினும் ஆட்சிக்கு வந்ததும் நிலத்தை கையகப்படுத்த தொடங்கிவிட்டதாக சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கைகள் தாங்கள் கடுமையாக எதிர்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என முத்திரை குத்தி நிலம் கையகப்படுத்தும் வர்த்தமானியை உடனடியாக திரும்பப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். மேதின கூட்டத்துக்கு முன்பதாக சுமந்திரன் ஒரு ஃபேஸ்புக் பதிவில் நிலம் கையகப்படுத்தல் பிரச்சினை குறித்து அரசாங்கம் வர்த்தமானியை எடுத்துக்காட்டி உரையாற்றினார். அதில் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திகதியிடப்பட்ட வர்த்தமானி எண் இரண்டாயிரத்தி நானூற்று முப்பதில் நில தீர்வு கட்டளை சட்டத்தின் பிரிவு நான்கில் கீழ் ஆங்கிலம் மற்றும் சிங்கள மொழிகளில் மட்டுமே அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார். இதில் மூன்று மாத காலத்துக்குள் எந்த ஒரு உரிமை கூறலும் பெறப்படாவிட்டால் வடக்கு மாகாணத்தில் மொத்தம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் நிலம் அரசு நிலமாக அறிவிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளதாக எடுத்துக்காட்டியிருந்தார். இலங்கையில் உள்ள வணிக வங்கிகளில் இன்று அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் மதிப்பு சற்று உயர்வடைந்துள்ளது. செலான் வங்கி அமெரிக்க டாலரின் கொள்முதல் மற்றும் விற்பனை பெறுமதி முறையே இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஐம்பது ரூபாயிலிருந்து இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து புள்ளி நாற்பது ரூபாயாகவும் முன்னூற்றி இரண்டு புள்ளி ஐம்பது ரூபாயிலிருந்து முன்னூற்றி இரண்டு புள்ளி நாற்பது ரூபாயாகவும் குறைவடைந்துள்ளது. என்டிபி வங்கியில் அமெரிக்க டாலரின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து புள்ளி எழுபது ரூபாயிலிருந்து இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஐம்பத்தி ஐந்து ரூபாயாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி மூன்று புள்ளி எழுபது ரூபாயிலிருந்து முன்னூற்றி மூன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து ரூபாயாகவும் குறைவடைந்துள்ளது.
மக்கள் வங்கியில் அமெரிக்க டாலரின் கொள்முதல் பெறுமதி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து புள்ளி தொண்ணூற்றி மூன்று ரூபாயிலிருந்து இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து புள்ளி எட்டு மூன்று ரூபாயாகவும் விற்பனை பெறுமதி முன்னூற்றி மூன்று புள்ளி ஆறு எட்டு ரூபாயிலிருந்து முன்னூற்றி மூன்று புள்ளி ஐந்து எட்டு ரூபாயாகவும் குறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொமர்ஷல் வங்கியில் அமெரிக்க டாலரின் கொள்முதல் பெறுமதி விற்பனை பெறுமதி இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று புள்ளி ஏழு மூன்று ரூபாயிலிருந்து இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று நான்கு எட்டு ரூபாயாகவும் முன்னூற்றி இரண்டு புள்ளி ஏழு ஐந்து ரூபாயிலிருந்து முன்னூற்றி இரண்டு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் ரூபாயாகவும் குறைவடைந்துள்ளது. சம்பத் வங்கியில் அமெரிக்க டாலரின் கொள்முதல் பெறுமதி மற்றும் விற்பனை பெறுமதி முறையே இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஐம்பது ரூபாயிலிருந்து இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து புள்ளி இரண்டு ஐந்து ரூபாயாகவும் முன்னூற்றி மூன்று புள்ளி ஐம்பது ரூபாயிலிருந்து முன்னூற்றி மூன்று புள்ளி இரண்டு ஐந்து ரூபாயாகவும் குறைவடைந்துள்ளது. சுங்கவரி செலுத்தாமல் தங்கப் பொருட்கள், மடிக்கணினிகள் மற்றும் மொபைல் போன்களை நாட்டுக்குள் கடத்த முயன்றதாக அறுபத்தி மூன்று வயது பெண் ஒருவர் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்களில் இருபத்தி மூன்று தங்க நெக்லஸில் ஒரு தங்க துண்டு, மூன்று வளையல்கள், ஒரு வளையல், ஆறு மணிக்கணனிகள் மற்றும் பதினொரு மொபைல்கள் அடங்குகின்றன. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்வோம். நன்றி.